அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அன்பான உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னு சொன்னால் தோப்பூர் அல்லை நகரில் தான் வந்திருக்கிறேன். இப்போ வந்து ஆட்டோக்குரிய எல்லா வகையான சாமான் இந்த இடத்துல நீங்கள் எடுக்கலாம். அது எப்படியான சாமான்ன்றதை வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து ஆட்டோக்குரிய சாமான் தான். எல்லாமே சாவி சாமான் இருக்கு, ஸ்டிக்கருக்குரிய சாமான் இருக்கு. நீங்கள் எங்கள் ஆட்டோவை இங்கே கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ், அவங்க வந்து எல்லாமே அவங்க ஆட்டோவை செஞ்சு தருவாங்க. உண்மையை சொல்ல போனால் அது வேற லெவலில் இருக்கும். இது வந்து ஸ்டிக்கர் அடிக்கக்கூடிய இதுதான். இது ஆட்டோக்கான அவங்க ஸ்டிக்கர் எல்லாம் அடிச்சு தருவாங்க. கண்டிப்பா வாங்க. இது வந்து தோப்பூர்ல வந்து எந்த இடத்துல இருக்குன்னு சொன்னா அல்லை நகர் மையாடி ரோட்ல நீங்க வந்தீங்கன்னு சொன்னா அந்த இடத்துல நீங்க வரலாம். உங்களுக்கு வந்து நீங்க அந்த அளவுக்குலான விலையெல்லாம் இல்லை, அவங்க கணக்கான விலையில எல்லாமே செஞ்சு தருவாங்க. இது வந்து ஆட்டோக்கு இந்த சோடியம், அதாவது லைட் சாமான் தான் இது. எல்லாமே போட்டி வேற லெவலில் அவங்க செஞ்சு தருவாங்க. இதை பாருங்க கொஞ்சம்.
ஏய் மிஸ்ரா.
ஆஹ் இதே மாதிரி ஒரு கடை ஒன்று வந்து மூதூர்ல இருக்கு, பாலத்தோப்பூர்ல இருக்கு. இப்ப தோப்பூர்ல வந்து இப்ப கொண்டு வந்திருக்கிறாங்க. நிறைய மக்கள் இந்த இடத்துல வந்து வந்து போயிருக்கிறாங்க. சிங்கள மக்கள் வருவாங்க, தமிழ் மக்கள் வருவாங்க, எல்லாருமே வருவாங்க. கண்டிப்பா நீங்களும் வாங்க, அவங்க வேற லெவல்ல செஞ்சு தருவாங்க. அவருடைய பேர் வந்து சமீர் ஒட்டோமார்க். இதான் அவருடைய கடை வந்து. கண்டிப்பா வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு வந்து நீங்க ஆட்டோ வேற லெவல்ல நீங்க சோடிச்சிட்டு போற அளவுக்கு லேசா இருக்கும். உங்களுக்கு வேண்டி நான் என்னுடைய யூடியூப் சேனல்ல வந்து நான் வேற லெவல்ல நிறைய வீடியோக்கள் நான் தந்திருக்கிறேன். பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். நான் உங்க அகமது.